Welcome back to my channel. Last வீடியோவோடைய அடுத்த கண்டினியூவேஷன். ஸோ கண்டினியூவேஷன் போகிறதுக்கு முன்னால் என்னெல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். லாஸ்ட் தேர்ஸ்டே கரெக்டாக இந்தியன் மார்க்கெட் முடியும் போது ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னா, gold intraday short covering possible, be caution. இதான் வந்து நம்மளுடைய அப்டேட்டு. கோல்டுல வந்து ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ண டைம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய forex chart. So three thirty அப்படிங்கிறது வந்து இங்கே இந்த கேண்டில். ஸோ இந்த கேண்டில் வந்து ஆன் the edge, இந்த எஜ்ஜில் தான் வந்து நம்மளோட அப்டேட் இருந்தது, ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது வந்து அக்ரஸிவா ஆல்மோஸ்ட் டூ பர்சன்டேஜ் என்னெல்லாம் ஷார்ட் நடந்துச்சோ அது அத்தனையுமே கவர் ஆகி கம்ப்ளீட்டாக இது வந்துச்சு. ஸோ லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு தடவை கேளுங்க. கோல்டு இன்னி போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ எக்ஸாக்டா வந்து மண்டே இதுதான் வந்து நம்மளுடைய பொசிஷனல் என்ட்ரி. இந்த வீடியோ வந்து ஐ மீன் லாஸ்ட் வீடியோலேயே நான் என்ட்ரி பாயிண்ட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். So continuation almost five percentage within within five days. But இன்னி டூ டேஸ் இருக்கு. நான் செவன் டேஸ் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் ஒரு டூ டேஸ் மோர். ஸோ இந்த அளவுக்கு துல்லியமா துல்லியமா அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா மோட்டிவேஷனுக்காக மட்டும்தான் இதை நான் பண்றேன். ஸோ மார்க்கெட்ல எதுவுமே சாத்தியம். ஸோ இவ்வளவுதான் இந்த மார்க்கெட்டு பொட்டன்ஷியல் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. So market have every potential. நமக்கு வேலை என்ன அப்படின்னா வந்து நம்ம எப்படி ரிஸ்க் கம்மியா வச்சு ரிவார்டு எடுக்கிறது அப்படிங்கிற மட்டும் அந்த பிளான் மட்டும் நம்ம பண்ணுனா போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளால ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்க முடியும். ஸோ இதான் நம்ம கொடுத்தது கோல்டு ஷார்ட் கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது என்டையர் ஷார்ட் கவரிங் வந்துச்சு. அதுக்கான ப்ரூஃப் வந்து எம்சிஎக்ஸ்லயே வந்து இருந்தது. என்ன இருந்தது அப்படின்னா வந்து ஷார்ட் கவரிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க நார்மலா கூகுளில் போய் open analysis, I mean open interest analysis இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன். பட் ஷார்ட் கவரிங் அப்படின்னா அந்த ரேலி அப்படிங்கிறது இருக்கணும், அக்ரெசிவா இருக்கணும். ஸோ அதை பாயிண்ட் பண்றதுக்கு தான் இந்த மெசேஜ் நான் கொடுத்துருந்தேன். அப்புறமா ஒரு வார்னிங் கொடுத்துருந்தேன். இந்த வார்னிங் நான் திருப்பி நான் சொல்றேன். ஒரு யூசர் வந்து எனக்கு வந்து கரெக்டாக காலையில வந்து ஒரு மெசேஜ் போட்டு அப்படி இந்த மாதிரி ஃபாரெக்ஸ்ல வந்து அவர் வச்சிருந்த கேபிட்டல் வெறும் பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா வச்சு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்காரு. அதையும் வந்து அவர் வந்து அந்த பத்தாயிரம் ரூபா வந்து ரிஸ்க், லைஃப் ரிஸ்க் எடுத்திருக்காராமா. எதுக்கு எதுக்கு இந்த லைஃப் ரிஸ்க் எல்லாம் எடுக்கணும்?
இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு அடிப்படை விஷயம். இங்க வந்து நம்ம கேம்லிங் பண்றதுக்கு வர கிடையாது. நம்ம இதை வந்து ஒரு பிஸ்னஸா பாக்குறதுக்கு வரோம். ஒரு பிஸ்னஸ் எப்படி பண்ணணுமோ அப்படித்தான் பண்ணணும். தாம் தூம்னு பண்ணி நமக்கு அது நமக்கு அகேன்ஸ்ட் ஆச்சு அப்படின்னா நம்மளால அந்த வலியை தாங்க முடியாது. ஸோ இங்க ட்ரேடிங் ஃபீல்ட்லயும் அதே மாதிரி தான். ஒரே ட்ரேட்ல ராஜா ஆகணும்னு நினைக்கக்கூடாது. பத்து ட்ரேடு பத்து ட்ரேட்ல நம்ம அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ட்ரேடு சக்சஸ் ஆனாலும் எப்படி ப்ராஃபிட் பண்றது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்தா மட்டும்தான் சைக்காலஜிக்கலா டிஸ்டர்ப் ஆகாம நம்ம வந்து நம்மளுடைய வேலையை பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ திரும்பி நான் வார்னிங் கொடுக்குறேன், கேம்லிங்கா பண்ணாதீங்க, கேம்லிங்கா பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. சரி, இப்போ வந்து அந்த மேனேஜ்மெண்ட் வீடியோ டிஸ்கஷனுக்குள்ள நான் போயிடுறேன். இது வந்து நான் லாஜிக் வச்சிருக்கேன். இது எத்தனை பேருக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரியாது. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி செட் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? அது என்ன அப்படின்னா, நான் வந்து சின்ன கேபிட்டலா பார்த்தா அது எப்பவுமே சின்னதா தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பத்தாயிரம் ரூபா நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா பத்தாயிரம் ரூபால எனக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா லாஸ் அப்படின்னா அது எனக்கு வந்து பெரிய பாதிப்பே கிடையாது. எனக்குன்ட்டு இல்லை, மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு ரெண்டாயிரம் தானே, அது ஒரு கேஷுவலா தான் இருக்கும். ஓகேவா? பட் நம்ம இந்த மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணும்போது நம்மளால வந்து ஒரு பெரிய ஃபண்டை வந்து உள்ளுக்குள்ள கொண்டே வர முடியாது. கடைசி வரைக்கும் இந்த பத்தாயிரம் ரூபாயிலேயே தான் சுத்திட்டு இருப்போம். ஸோ நான் வந்து இந்த கேஸ் சொல்றேன். இப்போ இதே பத்தாயிரம் ரூபாங்கிற இடத்துல என்கிட்ட வந்து டென் க்ரோர்ஸ், ஓகேவா, பத் டென் க்ரோர்ஸ் வந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டென் க்ரோர்ஸ்ல எனக்கு டூ க்ரோர்ஸ் லாஸ் ஆச்சு அப்படின்னா நான் தூங்குவேனா? கண்டிப்பா நான் தூங்க மாட்டேன். Sleepless night. பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிறதும் பத்து கோடிக்கு ரெண்டு கோடி ரெண்டு ஒண்ணு தான். பட் ஆனா இந்த இடத்துல எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், ஐயோ அப்படிங்கிற ஸ்ட்ரகிள் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இடத்துல தான் வந்து நான் என்ன மாதிரியான ஒரு மேனேஜ்மெண்ட் வைக்கிறேன் அப்படின்னா, நல்லா கேளுங்க. இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படிங்க. இதே இடத்துல இங்க மூவாயிரம்னு போட்டா அதுவும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இங்க நான் த்ரீ க்ரோர்ஸ்ன்னு போட்டேன்னா பெரிய விஷயம். ஓகேவா? ஸோ தேர்ட்டி பர்சன்டேஜ் நான் வந்து இது எல்லாமே ஒரு பெரிய கேபிட்டல், பெரிய பார்வையா பாக்குறேன். சின்ன கேபிட்டலுக்காக நான் இது எதுவுமே பார்க்கல. சின்ன கேபிட்டலுக்கு இதுவே ப்ராப்ளம் வராது, நிறைய பேருக்கு வராது. ஸோ என்னுடைய பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து I mean thirty percentage draw down அப்படிங்கிறது வந்து சைக்கலாஜிக்கலாக டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சில பேருக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் லாஸ் வந்தாலும் பிரச்சனை இல்லை, என் அக்கௌண்ட் க்ரோ ஆயிரும்னு சொல்லி இருப்பாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட். பட் என்னால் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் எல்லாம் தாங்க முடியாது. நான் டென் க்ரோர்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஃபைவ் க்ரோர்ஸ் எனக்கு ஏதோ ஒரு ஸ்டேஜில் லாஸ் ஆகும் அப்படின்னா என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி பர்சன்டேஜ் அக்செப்ட் பண்ண முடியாது. என்னால் தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பே கிடையாது. ஸோ இதை விட கம்மியா அப்படின்னா, இதில் பாதி அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் என்னால் அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது என் மைண்ட் செட். பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கேன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒன் டென் க்ரோர்ஸ் வச்சிருக்கேன்னா one point five crores. One point five crores okay. Sometimes என்ன ஆகும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸா அப்படிங்கிற மாதிரியே என எனக்கே தோணும். இப்போ அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸா அப்படிங்கும் போது இதுலேயும் பாதி செவன் பர்சன்டேஜ் அப்படின்னா டென் க்ரோர் அக்கௌண்ட்டுக்கு செவன்டி லேக்ஸ் தான் வந்து நம்மளுடைய ரிஸ்க். சரியா? இது எப்படி சாத்தியம்? இந்த ட்ராடவுன் ஃபேஸஸ் எப்படி சாத்தியம்? இது பண்ண முடியுமா? இப்படி தான் வந்து நான் வந்து யோசித்தேன். யோசிச்சதுல வந்து எனக்கு ஒரு ஆன்சர். என்ன ஆன்சர் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சேன், பட் அதை நான் டெலிட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் டைப் பண்ணுறேன். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டைவர்சிஃபிகேஷன். சிம்பிள். இது வந்து நீங்கள் வந்து அல்கோ வச்சு தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம். பட் ஒரே மாதிரியான மெத்தட் இருக்கக்கூடாது, ஸ்ட்ராட்டஜியே இருக்கக்கூடாது. இப்போ ஒன்று வந்து நீங்கள் ட்ரெண்ட் ஃபாலோயிங்காக பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பிரேக் அவுட்டில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். பிரேக் அவுட்டில் பை பண்ணுறீங்க, செல் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் பையாக இருக்கணும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது தான் நம்மளால் வந்து அந்த டைவர்சிஃபிகேஷன் வந்து கரெக்டாக போகும், இதுவும் இதுவும் அலைன் ஆகி போகும். ஓகேவா? ஸோ இது வந்து இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா டைவர்சிஃபிகேஷனோட இம்பார்ட்டன்ஸ். இது நீங்கள் மேனுவலாகவும் பண்ணலாம். இது பண்ணும்போது உங்களுக்கு அட்வான்டேஜஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அல்கோ ரிலேட்டடாக வந்து ஆல்ரெடி நான் வந்து எல்லாருக்குமே வந்து அல்கோ கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே எங்கிட்ட ஆக்சுவலி தௌசண்ட்ஸ் ஆஃப் அல்கோ என்னால் கிரியேட் பண்ண முடியும், நான் வச்சிருக்கேன். பட் நீங்கள் அல்கோக்கு போகணும்னு அவசியம் இல்லை, நீங்களாக டைவர்சிஃபை பண்ணலாம், மேனுவல் ட்ரேடிங்கில் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு சிஸ்டம் சிஸ்டம் மேக்ஸிமம் நிறைய பேர் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுவீங்க மெக்கானிசமை விட. ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணி பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூட்டிலைஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு இதாக ஒரு பாத்தில் போகாமல் ரெண்டு பாத்தில் போனீங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து அந்த டைவர்சிஃபிகேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து ஒரு கேபிட்டல் க்ரோயிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸ் நான் கொடுக்குறேன். இந்த ஐடியாஸ்க்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். அந்த ஃபோட்டோ நிறைய பேருக்கு புரிஞ்சதா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் ஒரு ஃபேர் ஐடியாவாக நான் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா வந்து நம்ம பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா மந்த்லி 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 நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தாண்டக்கூடாது. ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் லாஸாக இருக்கட்டும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தாண்டக்கூடாது. ஸோ மேனேஜ்மெண்ட் இப்படி தான் இருக்கணும். நான் சொல்கிறது twenty percentage for entire month அப்படின்னா ஒரு மந்த்துக்கு நீங்கள் ஒன் மந்த்துக்கு நீங்கள் ஒரு டேக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் கேபிட்டல் தான் நீங்கள் ரிஸ்க் வைக்கணும். ஒன் பர்சன்டேஜ் கேபிட்டலில் ரிஸ்க் வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்லாபுக்குள்ளே நம்மளால் வர முடியும். ஓகேவா? இல்லைனா நம்மளால் வர முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரியான மேனேஜ்மெண்ட்டில் வச்சு நம்ம வந்து போகணும். இப்போ மெஜாரிட்டி ஆஃப் the people என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் வந்து ஒன் is to one அப்படிங்கிற ரிஸ்க் ரிவார்டு தான் ஃபாலோ பண்ணுவீங்க. அது வந்து எனக்கு கிளியராகவே தெரியும். அப்படி one is to one risk reward follow பண்ணுனீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு sixty percent seventy percentage accuracy கொடுத்தீங்கன்னா கூட நெட்டாக உங்களுக்கு வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ நிற்கும் அப்படின்னா max to max ten percentage to twenty percentage நிற்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு ஃபேர் கால்குலேஷன் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு ten percentage to twenty percentage நம்ம நிறுத்துறோம் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ங்கிறது சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் அதே இடத்துல ten lakhs or ten crores அப்படிங்கும்போது அதே டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அமௌண்ட்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எவ்வளோ ஃபண்டு க்ரோ பண்ணியிருக்கோமோ எவ்வளோ க்ரோ பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நம்ம படிப்படியாக தான் போகணும். எடுத்த உடனே பெருசு பெருசாக போகாமல் ஓகே இந்த மந்த் நம்ம டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வச்சுருக்கோம், ஓகே டன், இந்த மந்த் டிக்கு போட்டுக்கணும். அது வந்து நீங்கள் தொடவே கூடாது. இந்த ப்ராஃபிட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம் பண்ணாமல் அது உங்களுடைய சாய்ஸ். பட் நம்ம அந்த அந்த ஸ்லாபில் தான் இருக்கணும், அந்த ஸ்லாபை விட்டு போகக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லாப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஒரு ஸ்லாப் வச்சோம் இல்லையா, அடுத்தது இதே மாதிரி நம்ம த்ரீ மந்த் ஃபாலோ பண்ணணும். கண்டினியூஸாக த்ரீ மந்த் ஃபாலோ பண்ணணும். த்ரீ மந்த்துக்கு அப்புறம் நம்மளுடைய ஸ்லாப் ஒன் பர்சன்டேஜ்லேருந்து நம்ம டூ பர்சன்டேஜுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேவா? டூ பர்சன்டேஜ் இங்கிருந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதுக்கு நம்ம கொடுக்குற டைம் வந்து த்ரீ மந்த் பீரியட். இது ஏன் இப்படி நான் பண்றேன், இது ஏன் பண்ண சொல்றேன் அப்படின்னா இப்போ த்ரீ மந்த் அப்படிங்கும்போது நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ராஃபிட் சர்டன் ப்ராஃபிட் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஓகேவா? அப்போ த்ரீ மந்த்துக்கு அப்புறம் நம்ம இந்த ஸ்லாபுக்குள்ள போகும்போது நமக்கு ட்ரா டவுன் வந்து மேட்ச் ஆகும். நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிற ப்ராஃபிட்ல தான் நமக்கு கொஞ்சம் அடிபடுவோமே தவிர நம்ம கேபிட்டல்ல நம்ம அடிபட மாட்டோம். ஓகேவா? ஸோ இதே இதே ஃபார்மேட்ல அடுத்த த்ரீ மந்த்ஸுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த த்ரீ மந்த்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோமா டிக் போடணும். டிக் போட்டுட்டு அடுத்தது இதே இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா ஃபோர் பர்சன்டேஜ், இதுதான் மேக்ஸிமம், இதுக்கு மேல பண்ணக்கூடாது. ஓகேவா? ஃபோர் பர்சன்டேஜ் தான் நம்மளுடைய மேக்ஸிமம். ஃபோர் பர்சன்டேஜுக்கு அடுத்த சிக்ஸ் மந்த் பண்ணணும். ஓகேவா? இதுதான் வந்து மேனேஜ்மெண்ட் ரூல். இந்த ரூல் பொறுத்த வரைக்கும் இந்த பர்சன்டேஜ் கால்குலேஷன் கால்குலேட்டர் வச்சு டைம் இருந்தால் முடிஞ்சால் கால்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த பர்சன்டேஜுக்கு நெட் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வருதுன்னு மட்டும் பாருங்கள். பர்சன்டேஜாக எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும். பட் இது எல்லாமே சாத்தியம். நான் ஏன் சாத்தியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு மெத்தடு, இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ப்ரீமியம் வரணும், அதை வரணும், அதெல்லாம் கிடையாது. அது அது வந்து டெக்னிக்கலாக ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லலை. பட் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணியிருந்தால் கூட இந்த மேனேஜ்மெண்ட்ல இருந்தீங்கன்னா நீங்கள் ரிஸ்க் ஆக மாட்டீங்க. அது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த மூணு மாதம் நீங்கள் ப்ராஃபிட்டே பண்ணலைன்னு வச்சுக்கலாம். அங்கேயே இருக்கீங்க, அதே இடத்துலயே இருக்கீங்க. ஓகேவா? அதே இடத்துலயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டூ பர்சன்டேஜ் ஸ்லாபுக்குள்ளே நீங்கள் வரவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் அடுத்த மந்த்து நம்ம இங்கே வரோம். இந்த மந்த்து நம்ம த்ரீ மந்த் நம்ம ட்ராவல் பண்ணுறோம், கரெக்டாக? ஸோ இங்கே ப்ராஃபிட் வந்தால் மட்டும்தான் நம்ம இந்த ஸ்லாபுக்குள்ளே வருவோம். ப்ராஃபிட் வரலன்னா வரமாட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் கேபிட்டல் வந்து எரோட் ஆகாது, எரோட் ஆக வாய்ப்பு இல்லை. இதில் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டு அதே ஒன் is to one நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதிலேயே இருக்கணும். இந்த இடத்துல தான் வந்து நிறையா டிசிப்ளின் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா ரிஸ்க் ரிவார்டெல்லாம் ஓகே, அந்த ஸ்டாப் லாஸ் வரும், அந்த ஸ்டாப் லாஸ் கிட்ட ப்ரைஸ் வரும்போது ஸ்டாப் லாஸை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணி உட்காந்து ஒரு பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் வாங்க வேண்டிய இடத்துல அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் வாங்குவாங்க. ஸோ இந்த தவறை மட்டும் பண்ணாமல் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நெட் ரிசல்ட் இப்படி கன்வெர்ட் பண்ணால் எப்படி ஆகுதுங்கிறத மட்டும் பாருங்கள். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். சரி, இது வந்து நார்மல் யூசருக்கு கொடுத்துருக்கேன். இப்போது நம்மளுடைய ப்ரீமியம் யூசர் ஜிமேப் யூசருக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் நான் கொடுக்குறேன். ஃபென்டாஸ்டிக்கான ஸ்ட்ரக்சர். ஷார்ட் டியூரேஷனில் எப்படி கேபிட்டலை ஹியூஜாக இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு. ஆப்ஷன் மெக்கானிசம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஆப்ஷன் மெக்கானிசம் அப்படின்னாலே ஒன் is to five அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். டார்கெட் நம்ம வைக்கிற ரிஸ்க்குக்கு ஃபைவ் டைம்ஸ் நமக்கு ரிவார்டு. மாதம் வாரம் வந்து ஒரு ட்ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஆப்ஷன் மெக்கானிசமில் சூப்பராக பின் பாயிண்ட்டாக அடிக்கிற ஒரு ட்ரேட் வந்துடும். ஸோ மாதம் நாலு ட்ரேடு கேரண்டி. இந்த நாலு ட்ரேடில் ரெண்டு ட்ரேடு ரெண்டு ட்ரேடு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனால் கூட ரெண்டு ட்ரேடு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனால் கூட நமக்கு பத்தில் ரெண்டு தான் ஃபெயிலியர்னு ஆகும். கரெக்டாக? ஏன்னா one is to five one is to five அப்படின்னா ரெண்டு டார்கெட் அப்படின்னா நம்ம பத்து பாயிண்ட் எடுத்திருப்போம். ரெண்டு லாஸ்ட்னா ரெண்டு பாயிண்ட் போயிருக்கும். எப்படி பார்த்தாலும் எட்டு பாயிண்ட் நெட்டாக நிறுத்தலாம். ஜஸ்ட்டு இவ்வளோ தான் ட்ரிக்கு. ரிஸ்க் ரிவார்டு ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற draw down ten to fifteen percentage வர்றதே டவுட். எப்படிங்க டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரும்? பத்து லாஸ் பண்ணுவீங்களா?
பத்து லாஸ் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ப்ரூவ் பண்ணிட்டா லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஸோ கான்ஃபிடண்ட்டாக இந்த அப்ரோச்சை மைண்டில் ஏற்றிக்கோங்க. மைண்டில் ஏற்றிட்டு அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நமக்கு ஸ்டாப் லாஸ் இடு ஸ்டாப் லாஸ் தொட்டால் ஆப்போசிட்டில் ஒன் is to five வரும். அதை சேர்த்தாவே வேண்டாம், அதை சேர்த்தாம மட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மந்த்லி இதை இப்படி பண்ணி நான் சொல்கிற அந்த ப்ரீவியஸ் ஒரு மேனேஜ்மெண்ட் சொன்னேன் இல்லையா, அந்த மேனேஜ்மெண்ட்டில் இதை மட்டும் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கேபிட்டல் வருஷம் வருஷம் டென் டைம்ஸ் க்ரோ பண்ணலாம். சின்ன கேபிட்டலாக இருந்தாலும் சரி, பெரிய கேபிட்டலாக இருந்தாலும் சரி, பயம் இல்லாமல் பண்ணலாம். இதுக்கான வேலையை வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் இயர் இந்த வீடியோவை நான் அப்படியே நான் வச்சுருப்பேன். இந்த வீடியோவை அப்படியே போட்டு நெக்ஸ்ட் இயர் ஸ்டேட்மெண்ட்டோடு நான் போடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அதுக்கு உங்களுக்கு ஒரு அந்த ஒரு நம்பகத்தன்மை. நான் எப்போவுமே வந்து நான் எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் உள்ளே போட்டிருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் வந்து நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட நான் வந்து நெக்ஸ்ட் இயர் இந்த டேட், இந்த டிசம்பர் இருக்கு இல்லையா, அந்த டிசம்பர் வந்து நான் போஸ்ட் பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஸோ மீன்வைல் இந்த மேனேஜ்மெண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இது சாத்தியமா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இது சாத்தியம் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே தோணும். அப்படி தோணுனா மட்டும் இதை ப்ரொசீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது ஈஸி. ரொம்ப நான் சாதாரண பர்சனுக்கு கூட சக்ஸஸ் அப்படிங்கிறது ஈஸி. நான் சொல்கிற இந்த சக்ஸஸ் எல்லாம் வந்து just not for a trading purpose, for a wealth creating purpose. ஒரு சின்ன கேபிட்டலை வச்சு எப்படி வெல்த் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மேனேஜ்மெண்ட்டை நான் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணேன். But it is so effective for me. So அதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.